திருவாவடுதுறையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டாரத்தில் உள்ள திருவாவடுதுறை, திருவாலங்காடு, கருப்பூர், மேக்கிரிமங்கலம், மாதிரிமங்கலம், பழைய கூடலூர் ஆகிய ஆறு ஊராட்சிகளுக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் இன்று திருவாவடுதுறை உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் கூட்டுறவுத்துறையின் சார்பில் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு குழு கடனாக காசோலை மற்றும் மின்சார வாரியத்தில் பெயர் மாற்றம் செய்து விண்ணப்பித்த பயனாளி ஒருவருக்கு உடனடியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டதற்கான ஆணை என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். முன்னதாக வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இம்முகாமில் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.